வேற லெவல்ல இருக்குங்க டேமு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஷட்டருங்க. கொஞ்சம் க்ளோஸ் போய் பார்ப்போமா? அப்பா ஏழு ஷட்ரு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு வழியா குளிச்சாச்சுங்க. சும்மா குற்றாலம் குற்றாலம் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு கூட்டத்துல அலையிறியா. இந்த ஃபால்ஸுக்கு வந்தா ஒரு நிம்மதியா ஒன் ஹவர் சரியான என்ஜாய்மெண்ட். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மணிமுத்தாறு வந்து உருவாகுற இடம். இதுதாங்க, இங்கதாங்க நம்ம இன்னைக்கு ஃபுல் என்ஜாய்மெண்ட்டுங்க. மழை வர ஆரம்பிச்சிருச்சு. எடுங்கடா எடுங்கடா வெளியே எடுங்கடா, செல்லு நிறைய போயிடா. மழை சக்கியா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஓ புரியல. அப்பா எவ்வளவு மழை பாருங்க, திடீர் மழை தான் இது, ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சிங்கம்பட்டி ஜமீனுங்க. பாருங்க, சிங்கம்பட்டி ஜமீனா இங்கதான் போயிட்டு இருக்கோம். இங்க எதுக்காக போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம மணிமுத்தாறு ஃபால்ஸை பார்க்க போறோங்க. அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்கு, இது வரைக்கும் போனதில்லை. சரி போயிட்டு குளிச்சுட்டு ஒரு குளியல போட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு தாங்க போறோம். போயிட்டு பார்ப்போம். அங்க பாருங்க, ஐ தாமரை குளம். இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளத்தாமரை குளங்க அது. தாமரை கொஞ்சம் லைட்டா தான் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் தெரியுதா உங்களுக்கு? கிட்டக்கே இருக்கு பாருங்க, வெள்ளை தாமரை, தாமரை குளம் இருக்கு. சிங்கம்பட்டி ஜமீன் ஒரே ஜோர்ஜுக்கு ஜொய் தாங்க அங்க. ஆக அருமையா இருக்கு இடத்த. ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்தெல்லாம் பாருங்களேன், சக்கையா இருக்குங்க. இந்த ஃபால்ஸுக்கு போற வழியில பாத்தீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்குங்க இடம்லாம். ஒரே மலை எங்கேயுமா அதான் முப்பதும் விளையாடுற ஊராட்டு இருக்குங்க இது. பாருங்க, ஒரே ஜோர்ஜுக்கு தாங்க.
மணிமுத்தாறு டேம் இருக்கு மாமா இங்க.
மணிமுத்தாறு டேம் வேற இருக்காங்க. முடிஞ்சா அதையும் இன்னைக்கு போய் பார்ப்போம். ஏன்னா கொஞ்சம் டைமிங் இல்லை, ஆனா என்ன ஆகும்னு தெரில.
அதனாலதான் இங்க வந்து விளைச்சல்லாம் வேற லெவல்.
மணிமுத்தாறு டேம் இங்க இருக்கிறதுனாலதான் முப்போகம் இங்க விளையுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஜமீன் சிங்கம்பட்டி ஊராட்சி.
வந்துருச்சுங்க ஊரு, ஜமீன் சிங்கம்பட்டி ஊராட்சிங்க. ஓ ஃபால்ஸ் நோக்கி போயிட்டு இருக்கோங்க. அன்புடன் வரவேற்கிறது மணிமுத்தாறு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபால்ஸுக்கு போற வழியிலேயே நமக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் போயிட்டு இருக்காங்கங்க. எங்க போயிட்டு இருக்காங்கன்னு தெரியல, போயிட்டு இருக்காங்க. ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் கார்டாங்க,
ஃபாரஸ்ட் கார்டு. இங்க வந்து எந்த தவறான ஆக்டிவிட்டிஸும் நடக்கக்கூடாது, சரக்கு அடிச்சிடக்கூடாது, வனத்தை பாதுகாக்கணுன்றதுக்காக பயங்கரமா வந்து இங்க செக் பண்ணி தான் அனுப்புவாங்க எல்லாத்தையும்.
நடக்க கூடாதான். ஓ
இது வந்துருச்சு பாரு மாமா, ஃபால்ஸ் இல்ல, மணிமுத்தாறு டேம்.
என்ன ஃபால்ஸ் வந்துருச்சா? ஆ மணிமுத்தாறு டேம் வந்துருச்சுங்க. அதுக்குள்ளேயே எங்கடா
திரும்ப
டேமு கிட்டக்க வந்துட்டோமா? மணிமுத்தாறு, ஆகா அருமையா இருக்குங்க. வா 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 வா, ஓ ஓ ஓ, பாத்து பாத்துப்பா. ஓ வளையுதுங்க அப்படியே ரோடு.
சிவா
வந்துருச்சுங்க டேம் வந்துருச்சுங்க. ஆனா குட்டி டேம், குட்டியோண்டு டேம்.
டேம் தான் மாமா. பெரிய டேம் தண்ணி இல்லை.
தண்ணி இல்ல, தண்ணி கம்மியா இருக்கு. சந்தோஷம் இதை பாரு, என்ன தண்ணி கம்மியா இருக்கு?
ரெண்டு லிட்டர் வாங்கிட்டு ஊற்றிருக்கோம்.
ரெண்டு ரெண்டு
புளிகளே வரப்போகுது.
டேம் என்ன சின்னதா இருக்கிற மாதிரில.
முப்பது அடி கிடக்குவானே. மொத்தம் நூற்றி பதினெட்டு அடி.
நூத்தி பதினெட்டு அடியா?
நூத்தி பதினெட்டு அடியா ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வர இந்த மேலே இது வரைக்கும் மொத்தம் ஆமா, இந்த சைடு பார்க்க கம்மியாக தான் இருக்கும்.
ஆ ஆ
அந்த முன்னாடி சற்று பக்கமாக தான்
ஆ சற்று எப்படியே போறது?
சைடு பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சற்று அந்த ரோட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கு.
கீழே கீழால போகணுமா? சரி சரி.
ஆ ஆ
இதுனா ஃபால்ஸ்.
ஆ ஃபால்ஸு. சரி, இங்கிட்டு என்ன
அந்த வாக்கியம்
சின்ன மடை மடை இது.
காட்டு? அதான் அதான்
மடை இது.
சற்று ஏழு சற்று இருந்து அந்த சைடு ஏழு சற்று
செட்ரு அந்த சைடு இருக்கு, ஏழு செட்ரு.
ஏழு சட்டா?
ஓ, ஃபர்ஸ்ட் நம்ம ஃபால்ஸை பார்த்துட்டு அப்புறம் ஷட்டரை பார்ப்போங்க எப்படி இருக்குன்னு.
ஃபால்ஸ் இருக்கு. அது நீங்க போய் குளிச்சுவாங்க. அது சூப்பராக வருவாங்க.
ஆ ஆ மழையா?
அங்கே வேற மழை
மழை பெஞ்சிட்டு இருக்கு இப்போ, சாரல் அடிச்சிட்டு இருக்கு.
சாரல்.
சரி ஓகே, போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. சிங்கம்பட்டி ஜமீன் ஃபால்ஸ் அது என்னது? Sorry, Manimuthar falls.
Manimuthar falls.
Okay okay, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்ப்போம். வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸ்டாப் பண்ணிட்டு என்ட்ரி போடுறாங்கன்னு நினைக்கிறேன். என்ட்ரி போட்டுட்டு தான் உள்ளே போகணும் மாட்டிருக்கு. ஏன்னா வனத்துறைன்றதுனால என்ட்ரி போடாமல் உள்ளே போகக்கூடாது போல. என்னடா சந்தோஷ், வீடியோ எடுக்கலாமா என்னன்னு தெரில. ம் ம் இல்லை இல்லை, ஃபோன் தான். கேமராலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அலோடு இல்லையாட்டிருக்கு. பாருங்க யார் எவ்வளோ இருக்கு. என்னதுடா பணம் கட்டணும்? பணம் கட்டணுமா சார்?
அந்த முன்னாடி இருக்கு பாரு மச்சான், கீழே இருக்கு பாரு.
நோட்லாம் அங்கங்கே செதறி கிடக்கு. தண்ணி குறைஞ்சதுனால அங்கங்கே இருக்கு போல. இல்லைன்னா எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்பா இவ்வளோ தூரங்க சாமி. ஏப்பா வாங்க ஃபஸ்ட்டு போயிட்டு ஃபால்ஸை பார்ப்போம். எவ்வளோ பணம் கட்டணும்னு தெரியல. பணம் கட்டியாச்சா? இங்கிட்ட பணம் கட்டியாச்சா? எவ்வளோ எவ்வளோ?
இரநூத்தி பத்து ரூபா பணம் கட்டிட்டு நாலு பேருக்கு, நாலு பேருன்னு சொல்லி கணக்கு வச்சுக்கிறாங்க போல.
நாலு பேர் நாலு பேருக்கு
நாலு பேர்த்துக்கு பணம் கட்டியாச்சுங்க. போவோம் நம்ம. ஓ ஏதாவது சொல்லாதடா. கிளம்ப வேண்டியதாங்க, கட்டியாச்சு, கிளம்ப வேண்டியதான். ஃபால்ஸுக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இல்ல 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 எதுவும் கிடையாது. திங்ஸ் எல்லாம் இருக்காங்க, வேற செக் பண்ணிட்டு இருக்காங்க.
திறக்க பின்னாடி
சாவி ஆஃப் பண்ணிட்டு தர.
சாய்
சிதம்பரம், சிதம்பரத்துல இருந்து வரோங்க ஐயா.
வீடியோ எடுத்துக்கோங்க.
ஆ
உள்ள போறப்ப கார்ல உட்காந்துருங்க, இறங்கி எங்கேயும் எடுக்க போட்டு அனிமல் பார்த்துட்டு அனிமல் வீடியோ
இல்ல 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 இல்ல
பர்சனல் பண்ணிடுவாங்க சொல்லியாச்சு.
எடுத்து அனிமல் பார்த்தா இறங்கி
ஓகே ஓகே சரி, ஓகே ஓகே ஓகே
கேமரா போயிட்டு கேமரா கண்ட்ரோல் போகிறான்.
ஓகே.
அப்புறம் கேமரா போயிட்டுன்னு செல் போயிட்டு வருத்தப்படாங்க.
இல்ல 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 பயப்பட, நாங்க போக மாட்டோங்க ஐயா.
யாரும் இது வந்து ஃபாரஸ்ட்
ஓகே ஓகேங்க ஐயா.
ஆமா ஆமாங்க ஐயா, ஆமா.
ஓகே ஸ்பீக்கருங்க ஐயா.
நான் உள்ள போயிட்டு ஸ்மோக் பண்ணக்கூடாதுண்ணே,
ஆ ஓகே.
சீக்கிரம் கொண்டு போகிறாங்களா?
பாட்டு போடக்கூடாது.
பாட்டு பாட்டு போடக்கூடாது.
எல்லாமே
Okay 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 okay.
Settle
Car set இல்லாம அதை எடுத்துட்டு வந்தோங்க ஐயா.
அதை எடுத்து வைங்க, வரும்போது வாங்கிக்கோங்க.
சரிங்க,
சொல்லுவீங்க திடீர்னு ஸ்மோக்
சரி ஓகே. இவ்வளோ டோட்டலாக செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்க. உள்ளார வந்து ஸ்மோக் பண்ணக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளை பார்த்தா இறங்கி கீழே போகக்கூடாது, கார்லேயே போகணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகே, நம்ம உள்ளார போயிட்டு வருவோம். அப்பா ம் கிளம்பலாமா? ஓகே, கிளம்பியாச்சுங்க. என்னடா இது, தாமிரபரணி முப்பது கிலோமீட்டர் தான் போகணுன்னு இருக்காங்க. அப்பா ஏகப்பட்ட ஐ யானைலாம் இருக்க மாட்டிருக்குப்பா, போர்டுலாம் வச்சிருக்காங்க.
வந்தா எப்படி இருக்கும்?
சிரிக்காத. ஆ யானை டைகர் ரிசர்வ் பாத்துன்னு சொல்றான், நீ யானை இருக்குமாப்பா, போர்டுல வச்சிருக்காங்கப்பா அப்படிங்கிற. யானை கடந்து செல்லும் பாதை கவனமாக செல்லவும்.
அப்பா
அந்த யானையில போட்டிருக்காங்க பாத்தியா?
அதான் அதான் யானை உள்ளார போட்டிருக்காங்க. இது என்ன தேக்க மரமா? ஆ தேக்க மரம்லாம் தே இருக்குப்பா. காடு சக்கையா இருக்கு. இந்த காட்டு உள்ளார போறதே செம்மையா இருக்குங்க. ஐயோ ஆ ஒத்த எடுப்பாத யாருமே இல்லாம இருக்கு. என்ன ஃபால்ஸ் இருக்கா இல்லையாடா?
ஃபால்ஸ் எல்லாம்
ஒரு ஆளு கூட வரலையே, அதான் கேக்குறேன். வந்தாச்சு வந்தாச்சு.
டேம் காட்டுது.
அப்பா டேம பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன தெரியலையோ? ஆமா தெரியல, ரொம்ப எட்டக்க இருக்குடா டேமு. சரி ஓகே, நம்ம டேமு கிட்டக்கே போய் பார்ப்போம். ரொம்ப எட்டக்க இருக்கிறதுனால சரியா தெரியல. அங்க போவோம்.
இன்றி அமையாது உலகு,
ஏகப்பட்ட இடத்துல வெறும் எச்சரிக்கை போர்டு தாங்க அதிகமா இருக்கு.
நீரின்றி அமையாது உலகு, வனமின்றி அமையாது.
அது பூனையா என்ன நிஜமா தான் அந்த லெஃப்ட்ல மெதுவா போ.
பூனை போச்சா?
என்னடா கீரி பிள்ளையா என்ன தெரியல, இங்கே தான்
ஏய் வேணாம் வேணாம், எது போனாலும் போனா போகுது. சொன்ன மாதிரி இறங்கெல்லாம் சொல்லாத என்ன,
செருப்பு ஆளை
போனா போகுது.
அணில் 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 காட்டணி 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 வாழை தான் வரும்.
அணில் காட்டு அணிலா இருக்கும்டா அது. அதான் அதான். ஆடா ரோடு. ஆ ஐயப்பன் கோயில் ரோடே ஏறி இல்லாம இந்த ரோடு போறது. ஐயோ
அப்படியே பார்த்தா கொல்லிமலை
கொல்லிமலையா? என்ன மலைன்னே தெரியல எனக்கு. இது பொதிகை மலை தான்டா இது. இது என்ன மலை சந்தோஷ?
பொதிகை மலை சார்ந்ததுதான் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல.
பொதிகை மலை சார்ந்ததுதான் ஆ
ஆஹ் மணிமுத்தாறு பொதிகை மலையா தான் இருக்கும். தாமிரபரணிலாம் இங்க தானே உற்பத்தி ஆகுது.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இவ்வளோ எருமை, காட்டு எருமை படுத்து கிடக்குங்க அங்க.
போதும்.
அப்பா எழுத்தாப்புல ஒரு வண்டி வருதுடா, பார்த்துட்டோம்டா. வண்டியடா, ஒரு வண்டியாவது வந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போதான் வந்துகிட்டே இருக்கோம். வந்துடுச்சுன்னு நினைச்சேன், போயிட்டு இருக்கோம் போல. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் தெரியுதுங்களா? மணிமுத்தாறு உருவாகிற இடத்துக்கு போயிட்டு இருக்கோங்க. கோயில்லாம் இருக்குடா உள்ளாரா, பரவாயில்லையே.
ஆமா,
ஆ வந்துருச்சுங்க, ஃபால்ஸ் வந்துருச்சுங்க.
தனியா
கண்ணுக்கு தெரியுதுங்க, தண்ணி கண்ணுக்கு தெரியுதுங்க. போடா போடா, பொறுமை போட. ஆ அட்ராசிட்டி தான்டா.
யாரும் இருக்க மாட்டாங்க, நம்ம தான் போய் குளிக்க போறோம் நினைக்கிறேன்.
ஐயோ என்ன இப்படி சொல்லிட்ட, யாருமே இருக்க மாட்டாங்கன்ற.
ஆமா, நல்லது.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கோயில்லாம் இருக்குங்க உள்ள, ஒரு சில கோயில்லாம் இருக்கு.
இருக்காங்கடா, ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. ஆ இருக்குப்பா, ரெண்டு மூணு வேனு, ஒரு வேன் நிக்குது, ஒரு கார் நிக்குது. ஏ ரெண்டு மூணு நாலு கார் நிக்குதுப்பா. வனத்துறை இங்கேயும் உட்காந்துருக்காங்கங்க. ஃபால்ஸ் வந்தாச்சு, ஃபால்ஸ் வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஆற்றுக்கு வந்துட்டோம். ஃபால்ஸுக்கு வந்தாச்சுங்க. மணிமுத்தாறு ஃபால்ஸ் இங்கே தாங்க உற்பத்தி ஆகுது. இந்த இடம்தான் என்னன்னு தெரில. உள்ளார குளிக்க விடுவாங்களா என்னன்னு தெரியலையே. ஆ குளிக்கிறாங்கப்பா, குளிக்கலாம்ப்பா. வா, டேய் வாங்கடா, வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. இடம் கொஞ்சம் செம்மையாக தான் இருக்குன்னு சொல்லலாம். எப்படிடா போறது குளிக்க? இவரா எவ்வளோ தண்ணிடா. இங்க தாங்க உருவாகுது மணிமுத்தாறு, இங்கதான் உருவாகுது. பாருங்க எந்த இடத்துல உருவாகுதுன்னு. இதுவே கொஞ்சம் நம்ம மழை டைம்ல எல்லாம் வந்தா இங்க இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். பாறைலாம் அப்பா எவ்வளவு எவ்வளவு பாறைலாம் உடனே கிடக்குடா. ஏய் ஐயோ, படிக்கட்டு எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா புலிகள் பாதுகாப்பு, புலிகள் பாதுகாப்பு தாங்க மெயினா. அது அந்த போர்டை எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க. ஏன்னா இங்க வரும்போது அவ்வளவு சேஃப்டியா வர வேண்டியது இருக்கு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு குளிச்சிருவோம். முறையா குளியல போட்டுருவோம். இன்னும் மேல ரோடு போயிட்டே தாங்க இருக்கு. ஆனா எங்க போகுது என்னன்றதெல்லாம் தெரியல. இது எந்த ஏரியா போயிட்டு இருக்கு கேட்டுட்டு இருக்கானா? ஏய் சிவா, எவா அங்க போய் நிக்கிற? குளிக்கலையா? குளிக்கலையா என்ன? வா வா. லேடிஸ் தனியா ஜென்ஸ் தனியா விடுறாங்க போல.
போக முடியாது.
அண்ணாண்ட அலோடு கிடையாது இருக்கு.
இதுதான் அந்த பாறையவே கரைச்சிருக்கு ஒரு தண்ணி அப்படியே.
அதான் அதான் இதெல்லாம் காங்கிரீட் போட்டதெல்லாம் இவங்க போட்டிருக்காங்க.
இது போட்டது நான் அந்த இது அங்கேயே இப்படி வந்து ஒரு ஈவு மாதிரி இருக்கு பாரு, அது ஃபுல்லாக தண்ணி கரைச்சி தெரியுது பாரு.
ஆஹ்
அவங்க கல்ல பாறை கரைஞ்சிருக்கு.
சிவா, அது என்ன இடம்டா அங்க?
அந்த ஊரு அந்த ஊருக்கு போகணும்னா கீழே செக் போஸ்ட்ல பர்மிஷன் வாங்கணும்.
ஆ ஆ
அப்படி இருந்தால் தான் அந்த ஊருக்கு போகலாமா. ரோடு நம்ம வண்டிலாம் போகாது, ஆஃப் ரோடு வெஹிக்கிள் தான் போவோம். அதாவது four into four அந்த மாதிரி
Four wheeler four wheeler four into four
ஆ
வண்டி, பெரிய வண்டி தான் போவோம். சின்ன சின்ன வண்டியில்
car four into four
இதுக்கு மாடு மலை மேல இருபத்தி ஏழு கிலோமீட்டரு.
இதுக்கு மேலே மேலே டி எஸ்டேட்லாம் இருக்கான். இருபத்தேழு கிலோமீட்டர் ஊராகுது. அது என்னமோ ஒரு ஊருக்கு சொன்னார், அதை மறந்துட்டான் அந்த ஊர்.
ஆ ஆ
hotel
காலைல ஏழு மணிக்கு போகணும், ஏழரை மணிக்கு வரணுமா.
ஆ
திரும்ப ஆறு மணிக்கெல்லாம் அஞ்சு மணிக்கெல்லாம் அங்க இதுல இருக்குமா செக் போஸ்ட்ல. ஆமா, அங்கெல்லாம் முடியாதான்.
ஐயோ. ஆ
அதுக்கு மேல ஒரு இருபது கிலோமீட்டர்ல ஒரு ஊர் இருக்கான், இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ல.
ஆ
அது வந்து அதுவும் தமிழ்நாடு தானா.
ஆ
அங்க வந்து இதெல்லாம் இருக்கும், தங்கறதுக்கு ரூமு எல்லாம் இருக்குமா.
ஆ
அங்க வந்து கிளைமேட் தான் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்குமா அது அந்த இடம்.
ஆ ஆ ஊர் பேரு அது கேட்காம வந்துட்டியாடா, ஏன்டா?
அவர் சொன்னாரு, அது எப்படி சொன்னாரு.
ஞாபகம் இல்ல.
சரி வா குளிச்சிருவோம்.
நான் முதல்ல குளிக்க போறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் நம்ம போயிட்டு வந்த வேலையை முடிப்போம். எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. எவ்வளவு எச்சரிக்கையா? தண்ணி என்ன ரொம்ப அதிகமாலாம் வரல, நார்மலா இருக்கு, குளிக்கலாம் போல எல்லாம். வந்தாச்சு. ஏய் சப்பல்லாம் அவுத்து விட்டுறே. செம்மையா இருக்கு இடம். அதுதான் நீர்கோழியா? அது என்னடா இப்படி விரிச்சு நிக்குது? நீர்கோழியை படுறான், அங்க படுறான் நீர்கோழியை காட்டான். அது எவ்வளவு அழகா வெய்ய காஞ்சிட்டு இருக்கு தெரியுதா? செம்மையா வெய்ய காஞ்சிட்டு இருக்கு.
ஏய் இதோட போதும், வீடியோ எல்லாம் இதுக்கு மேல எடுக்காது. அதனால லேடிஸ் தான் குளிக்கிறாங்க, அதெல்லாம் மழையாயிட போகுது.
லேடிஸ் குளிக்கிறாங்க, வேணாம் டேய் கட் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு வழியா குளிச்சாச்சுங்க. சும்மா குற்றாலம் குற்றாலம் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு கூட்டத்துல அலையிற இந்த ஃபால்ஸுக்கு வந்தா ஒரு நிம்மதியா ஒன் ஹவர் சரியான என்ஜாய்மெண்ட், முறையா என்ஜாய் பண்ணோங்க. என்ஜாய் பண்ணிட்டு கிளம்புறோம். அடுத்தது நம்ம எங்க போறோம்டான்னு பாத்தீங்கன்னா நம்ம சொரிமுத்து ஐயனாரை பார்க்க போறோங்க.
சொரிமுத்தையனாரை போயிட்டு பார்த்து தரிசனம் பண்ணாதான் மன நிம்மதியா இருக்கும். சரிங்களா? கிளம்பிடுவோம், ஏன்னா டைம் ஆயிடுச்சு, ஓவர் டைம் ஆயிடுச்சு. சொரிமுத்தையனாரை பார்க்க போனோம்னா ரெண்டு மணிக்குள்ளாரையே மேல ஏறிடணும்.
ஏறக்கூடாது, மேலே ஏறக்கூடாது.
ஏன்னா எல்லாமே மழைன்றதுனால கொஞ்சம் பிரச்சனையா இருக்குங்க. வாங்க கிளம்பலாமா? கிளம்பலாமாடா? கிளம்பலாமா? வாங்க போலாம் போலாம் போலாம். பாத்துக்கோங்க, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மணிமுத்தாறு வந்து உருவாகுற இடம். இதுதாங்க. இங்கதாங்க நம்ம இன்னைக்கு ஃபுல் என்ஜாய்மெண்ட்டுங்க. முறையா குளிச்சாச்சு, ஜாலியா பசங்களோட என்ஜாய் பண்ணிட்டு போறோங்க. இந்த மாதிரி கூட்டம் இல்லாத இருக்கிற சின்ன சின்ன ஃபால்ஸ் வந்து வேற லெவல்ல இருக்குங்க. சும்மா கூட்டத்துல போய் நின்னுட்டா ஆ ஊ ஆ ஊன்னு குளிச்சா என்ன சுகம் சொல்லுங்க. இதுதான் சுகம், முறையான சுகங்க. மழை வர ஆரம்பிச்சிருச்சு. எடுங்கடா எடுங்கடா வெளியே எடுங்கடா, செல்லு நிறைய போயிடா. மழை சக்கியா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஓ புரியல, இதே எடுத்துட்டு போறேன் ஐயா. கொஞ்ச நேரம் மழை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓ மைக்கு கீக்கெல்லாம் நனைஞ்சிட மாட்டிருக்கு. அப்பா ஏ திடீர்னு மழை வருது பாருங்க. மழை பெய்யறது உங்களுக்கு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஒலையா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. ஐயோ மொபைல்லாம் நனைஞ்சு போச்சு. அட்டகாசமா இருக்குங்க. மழை வேற லெவல்ல பெஞ்சிட்டு இருக்கு. நல்லா இருந்தது, திடீர்னு பார்த்தா மானம் கருக்கிச்சு, அப்படியே மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. ஆஹ் அப்பா எவ்வளவு மழை பாருங்க. திடீர் மழை தான் இது, ஒண்ணும் பண்ண முடியாது. கிளம்பிடலான்னு பார்த்தோம், பட் ஆனா முடியல. வாங்கடா வாங்கடா டேய் வாங்கடா. இல்ல மழையில நனைஞ்சு வரியா?
காலையில குளிச்சாரு. எங்க போய் மாமா? நீர்கோழி
நீர்கோழி நீர்கோழி
நேரம் காய வச்சு அப்புறம் நினைச்சிட்டியா?
கொல்ல மழை பெய்யுதுங்க. செத்த நாய் உள்ள சரியான பிளேஸ்ங்க இது.
ஏய் திருநீருங்கடா.
பசங்க எல்லாம், அதாவது பசங்களோடயோ இல்ல ஃபேமிலியோடயோ வந்து என்ஜாய் பண்றதுக்கு சூப்பர் பிளேஸ்ன்னு சொன்னா அதை இந்த பிளேஸ சொல்லாங்க.
மாமா மாமா அங்க மாமா அங்க மாமா.
மணிமுத்தாறு நீர்கோழி, மணிமுத்தாறு பிறப்பிடம் இதாங்க. அங்கதான் இருக்கோம் நம்ம. ஒரு கூட்டம் இல்ல, ஒண்ணும் இல்ல, சரியான என்ஜாய்மெண்டா இருக்கு. பசங்க எல்லாம் வந்து ஒரு பத்து பேர் பசங்க எல்லாம் வந்தோம்னா செம்மையா என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம டேமுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். எந்த டேம்னு பாத்தீங்கன்னா நம்ம அது என்ன ஆறுறது, ஆறு பேர் வர மறந்துட்டாங்க. மணிமுத்தாறு டேமு. அந்த டேம் வந்து பாத்தீங்கன்னா மேல போகணும். ஆக்சுவலா நம்மளால மேல போக முடியல. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அங்க பர்மிஷன்லாம் வாங்கணும்னு நினைக்கிறேன். ஆனா உண்மை என்னன்னு தெரியல. அங்க போறதுக்கான சூழ்நிலை அமையல. இப்ப நம்ம போயிடுவோம்னு நினைக்கிறேன். அந்த டேமை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. டேம் வந்துடுச்சுங்க. டேம் தெரியுதா உங்களுக்கு? வாவ், சரியான பிரம்மாண்டமா இருக்குங்க டேம். பா தண்ணியெல்லாம் ஃபுல்லாகி வெளில வந்துச்சுன்னா சும்மா அட்டகாசமா இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஐயோ, ஆனா நம்ம வந்த நேரம்னு பாத்தீங்கன்னா தண்ணி இல்லைங்க. ஒரு நிமிஷம் காரணம் எடுத்து சந்தோஷ்
நடுவில் நிப்பாட்டு.
பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க டேமு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஷட்டருங்க. கொஞ்சம் க்ளோஸ் போய் பார்ப்போமா? அப்பா, ஏழு ஷட்ரு. டேமு சும்மா வேற லெவல்ல இருக்குங்க, அட்டகாசமா இருக்குங்க. ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ற இடங்க இது மணிமுத்தாறு டேம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேமை பார்த்தாச்சு. ஒரு வழியா டேமை பார்த்த நிம்மதி இருக்கு, நமக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்குங்க. இதேமாரி தரமான இன்னொரு இடத்துல போய் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவை பார்ப்போம், சரிங்களா? அது வரைக்கும் பாய்.